ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு ரிஷப லக்ன அன்பர்களுக்கு. ஜென்ரலாகவே என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு புரியும், நான் வந்து லக்னத்திற்காகத்தான் பலன்கள் சொல்கிறேன்ட்டு. அதனால் நீங்கள் பிறந்த நட்சத்திரம் பிறந்த ராசியை வச்சு பலன் பார்க்குறதுல நமக்கு இப்போ இப்போ அதாவது உண்மையான ஒரு ஜோதிடத்தை புரிஞ்சு கொள்ள முடியாது. ஏன்னா ராசி வந்து நிலையானதல்ல, நட்சத்திரம் வந்து நிலையானதல்ல. நம்ம பிறந்த நட்சத்திரத்துலேருந்து திசைகளுக்கு தகுந்த மாதிரி சந்திரன் நகர்ந்து போகிறாரு. அதனால் லக்னத்தை பேஸ் பண்ணி பலன் பாருங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம அக்டோபர் மாதத்திற்கான பலன்களை தான் சொல்ல வர்றோம். அதில் சொல்ல வரும் பொழுது மெயினாக இந்த தலைப்பில் ஏன் சூரியன் சனியை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, துளாராசியில் சூரியன் வந்து இருபத்தி மூணாந்தேதி ராகு நட்சத்திரத்தில் வர்றாரு. அதிலிருந்து நவம்பர் அஞ்சாந்தேதி வரைக்கும் அந்த ராகு நட்சத்திரத்தில் தான் இருக்க போகிறார், சுவாதி நட்சத்திரத்தில். ராகுனுடைய இன்னொரு நட்சத்திரமான கும்பராசியில் சதய நட்சத்திரம் இருக்குது. அதில் வந்து சனி கிரகம் இருக்கார் இல்லையா, அது நமக்கு பத்தாம் இடத்துல இருக்குது. அப்போ இந்த ஆறாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுது. இது திரிகோண பார்வை. அதாவது துளாராசியிலிருந்து கும்பராசி அஞ்சாம் இடமாகவும் கும்பராசியிலிருந்து துளாராசி ஒன்பதாம் இடமாகவும் வர்றதுனால இந்த திரிகோண பார்வையினுடைய விளைவு நமக்கு தொழில் ரீதியாக நல்ல பலன்களை தருகிறது. அதுக்கு முன்னால் சூரியன் வந்து இப்போ இருக்கிற நட்சத்திரத்திலிருந்து இடையில செவ்வாயினுடைய நட்சத்திரத்தை தாண்டி வரும் பொழுது குரு கூட ஒரு சுப விளைவு ஏற்படுது. இதையெல்லாம் வரிசையாக பார்ப்போம். இப்போது சூரியன் நமக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் அஸ்த நட்சத்திரத்தில் போயிட்டுருக்காரு. ஏற்கனவே நான் சூரியன் புதன் கேது சேர்க்கைக்கெல்லாம் பலன் போட்டிருக்கேன். ஸோ அந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது கேதுவினுடைய தொடர்பும் இருக்கிறனால சில அசௌகரியங்கள் இருக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு அஞ்சாம் இடம் குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, கலைகள் சம்மந்தப்பட்டது, சந்தோஷம் சம்மந்தப்பட்டதில் மனக்குழப்பங்கள் ஏற்படலான்றது குறிப்பிட்டிருந்தேன். இப்போ அதனால் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிற விஷயத்தை அப்படியே நீங்கள் நகர்த்தி கொண்டு போங்க. இப்போ வந்து நமக்கு செவ்வாயினுடைய நட்சத்திரத்துக்கு பத்தாம் தேதி அன்னைக்கு மாறுறார். அக்டோபர் பத்தில் செவ்வாயினுடைய நட்சத்திரமான சித்திரை ஒன்றுக்கு வர்றார். அப்போ குரு வந்து நம்ம லக்னத்தில் இருக்கார் இல்லையா, அப்போ லக்னத்தில் ரிஷப லக்னத்தில் குரு இருக்கிறது மிருகசிரீஷம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கார். அப்போ இந்த சித்திரை ஒன்றுக்கும் மிருகசிரீஷம் ஒன்றுக்கும் ஒரு கனெக்ஷன் ஏற்படுது. ஏன்னா இதுதான் திரிகோண கனெக்ஷன், அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் சுப விளைவை ஏற்படுத்துகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த சுப விளைவு என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு குருவும் செவ்வாய்க்கும் உண்டான பலனை வந்து டெவலப் பண்ணுது. இப்போ நமக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம அன்றாடம் சந்திக்கக்கூடிய கஸ்டமர்ஸு, நம்ம கணவன் மனைவி உறவு, சமூகம் சார்ந்த சிந்தனை, சமூகம் சார்ந்த முயற்சிகள், நம்மளுக்கு காம்படிட்டராக யாரெல்லாம் வர்றாங்க, எதிர்ப்பாக இருக்கப்பவர்கள் எல்லாத்தையும் குறிக்கிறது தான் அந்த ஏழாம் இடம். அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் அந்த ஏழாம் இடம். நம்மளுக்கு ஏழாம் இடம் சிறப்பாக இருந்தால் தான் ஒரு முயற்சிகள் பண்ணுறதுக்கும் நம்ம காரியங்கள் வெற்றிக்கும் நம்ம வந்து புகழ் பெறுவதற்கும் அது இன்பமாக வாழ்வதற்கும் வழிவகை செய்யும். அப்படிப்பட்ட ஏழாம் இடத்து அதிபதி தான் செவ்வாய் ரிஷபலக்னத்திற்கு. அப்படிப்பட்ட ஏழாம் அதிபதியினுடைய செவ்வாயினுடைய சாரத்தில் சூரியன் போகிறாரு. அதே நேரத்தில் நமக்கு லாபாதிபதியான குரு செவ்வாயினுடைய சாரத்தில் இருக்கிறாரு, ஏழாம் வீட்டையும் பார்க்குறாரு. அப்போ இந்த சூரியன் என்பவர் நமக்கு நாலாம் அதிபதி. அஞ்சாம் வீட்லேயும் சூரியனுடைய நட்சத்திரம் இருக்குது. அஞ்சாம் வீடுங்கிறது குழந்தைகள் ஸ்தானம், ரெக்ரிசியேஷன், ச கலைகள், நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குற ஸ்தானம். அப்படிப்பட்ட இடத்துல இருக்கும்போது உறவுகள் சார்ந்த வகையிலையும் மூளை உழைப்பு சார்ந்த வகையிலையும் கலைகள் சார்ந்த வகையிலையும் மிக மிக சிறப்பான பலன்கள் நடக்கும். இப்போ ஒரு ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கீங்க, ஒரு கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனில் இருக்கீங்க, ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷனில் ஒரு தலைமை பதவியில் இருக்கீங்க, ஒரு இன்சார்ஜாக இருக்கிறீங்க, இதுக்கு எல்லாத்துக்குமே டெவலப்மெண்ட்ஸை கொடுக்கும். தந்தை வழி, தந்தை வர்க்க உறவுகள், குழந்தைகள் வழி உறவுகள், இது எல்லாத்துக்குமே செழிப்பை கொடுக்கறது தான் இந்த சுப விளைவு. ஃபைனான்ஸ் ரீதியாகவும் நல்ல பலன் கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் துளாராசிக்கு மாறி துளாராசியில் இருக்கிற சித்திரை நட்சத்திரம் மூணு நாலு பாதங்களில் சூரியன் போகும்போது நம்ம குரு இருந்த வீட்டுக்கு லக்னத்துக்கு ஆறாம் இடமாக போயிடுது. ஆறாம் இடத்துல சூரியன் போகிறாரு. சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து நமக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கார். இந்த ஆறு எட்டு அப்படிங்கிறது வந்து அசுப விளைவு. அப்போ இந்த டைம் எப்படி நடக்குது அப்படின்னா பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் அந்த ஆறு நாளில் அசுப விளைவாக தர்றாரு. அதனால் அதில் கேர் எடுத்துக்கணும். என்ன மாதிரி அசுப விளைவு அப்படின்னா, இப்போ நமக்கு கடன் சம்மந்தப்பட்டது ஆறாம் இடம், உடல் உபாதைகள் நோய் சம்மந்தப்பட்டது ஆறாம் இடம். அந்த மாதிரி வகையில் நம்ம கேர் எடுத்துக்கணும். அதனால் நமக்கு வந்து லக்னம் அப்படிங்கிறது நம்ம உயிர், நம்ம சிந்தனை, நம்மளுடைய செயல்திறன், அதெல்லாம் வந்து ஒரு வகையில் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு இந்த ஆறாம் இடம் காரணமாகிறது. அப்போ இந்த காலகட்டத்தில் அந்த ஆறு நாட்களில் கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கணும். நமக்கு ஜென்ரல் ஹெல்த்து டெவலப்மெண்ட்டு அப்படிங்கிறது வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூணும் கொடுக்குறாங்க. அதாவது சிவன் வழிபாடு, அம்பிகை வழிபாடு, சுப்பிரமணியர் வழிபாடு, இந்த மூணுமே நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும்.
பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கிருத்திகையில் பிறந்த ரிஷப லக்னக்காரர்கள் கிருத்திகை நட்சத்திரத்தில் லக்னம் அமைஞ்சிருந்தால் சிவன் வழிபாடும், ரோகிணி நட்சத்திரத்தில் லக்னம் அமைந்தால் அம்பாள் வழிபாடும், அதே மாதிரி மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் லக்னம் அமைந்திருந்தால் முருகர் வழிபாடும் செய்கிறது. இந்த ஆரோக்கியம், மறைமுக எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுதலை கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து நவம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட பதிமூணு நாட்கள், இந்த நாட்களில் தான் ராகுனுடைய நட்சத்திரத்தில் சூரியன் போகிறார். அப்போ இந்த பதிமூணு நாட்களுக்கும் சனி வந்து நமக்கு பத்தாம் இடத்துல கும்பராசியில் இருக்கிற சனி அவர் ராகுனுடைய இன்னொரு நட்சத்திரமான சதயத்தில் இருக்கிறதுனால இந்த ஆறாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் ஒரு சுப விளைவை ஏற்படுத்தப்படுகிறது. சூரியன் சனியினால் ஏற்படுத்தப்படுகிறது. அப்போ நல்ல நன்மைகள் நடக்கும். வேலையினால் ஒரு பதவி உயர்வு, வேலையினால் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகிறது, வேலையில் நம்ம செய்கிற திறமைகள் அங்கீகரிக்கப்படுறது, இது மாதிரியெல்லாம் நன்மைகள் நடக்கும். ஆனாலும் அதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. சூரியன் தந்தை, சனி மகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஜென்ம பகை ரெண்டு பேர்த்துக்கும். அப்போ ஆறாம் இடம் பத்தாம் இடம் அப்படின்ற விஷயத்தில் நம்ம வேலை செய்கிற ஆளையும் குறிக்கும், முதலாளியும் குறிக்கும். அப்போ இந்த மாதிரி அந்த வேலை செய்கிற சூழலில் ஏற்படுற ஒரு க டக்கஃபார்னு எடுத்துக்கலாம், கான்ட்ரடிக்ஷன் எடுத்துக்கலாம், ஒரு வகையில் வந்து ஃப்ரிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி பிஹேவ் பண்ணும். அது வந்து எப்படின்னா வேலையை கெடுக்காமல் வரக்கூடிய ஒரு ஃப்ரிக்ஷன். நமக்கு வேலையும் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் கெடுக்கலைன்னாலும் மனசில் ஒரு சில நேரங்களில் வந்து ஒரு இரிட்டேஷன் தோணுது இல்லையா? வேலை பிடிக்குது நமக்கு, வேலை பார்க்குறதுனால வரக்கூடிய நமக்கு பெனிஃபிட்ஸ் எல்லாம் பிடிக்குது, ஆனால் நம்மளுக்கு ஓனரை பிடிக்கல. அப்போ இதில் வந்து ஒரு அந்த கால அந்த காலகட்டத்தில் மட்டும், அந்த நாட்களில் மட்டும் நீங்கள் அதில் கவனம் செலுத்தினா போதும். உறவு முறைகள், ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம செய்கிறதுல பிரச்சனை கிடையாது. நம்ம பிஹேவியர்னாலேயோ நம்ம எண்ண அலைகள்னாலேயோ அல்லது இன்னொருவர்களுடைய எதிர் ஒரு இடைச்சல்கள், இடை இடர்பாடுகள், அவர்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் மூக்கு நுழைக்கிறதுனாலேயோ ஒரு மாதிரியான இரிட்டேஷன் தோணும். அதை மட்டும் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் இது வந்து அவ்வளோ திருப்திகரமாக இல்லை. ஆறாம் இடம் பத்தாம் இடம்ங்கிறது கணவன் மனைவி தாம்பத்திய உறவு, எமோஷன், குழந்தைகள் நலம், இது குடும்ப நலம், இது எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஈகோவை கொடுத்து நெகட்டிவ்னஸை கொடுக்குங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கணும். இதை வந்து நீங்கள் அப்படியே பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து ஒரு குறிப்பு தான்.
இது வந்து இந்த நாட்களில் பதிமூணு நாட்களில் அத்தனை ரிஷப லக்னக்காரர்களுக்கும் இதே பலன் நடக்காது. பட் இதெல்லாம் எதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நமக்கு தசாபுத்தியில் சூரியன் அல்லது சனி அல்லது ராகு இவங்களுடைய தசாபுத்தி அந்தர சூட்சுமங்கள் போய்கிட்டு இருந்தால் சில பேருக்கு இதனுடைய காரணமாக இந்த பாவங்களில் இந்த விளைவுகள் ஏற்படும் என்கின்ற குறிப்பிற்காகத்தான் இதுதான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் உங்கள் ஜாதகத்தை கணிச்சு பன்னிரெண்டு பாவ அதிகாரிகளை உபநட்சத்திரங்களை கண்டுபிடிச்சி திசாபுத்தி அந்தரம் கோச்சாரத்துக்கு எல்லாமே பலன் பார்த்தீங்கன்னா உங்கள் கேள்விக்கு சரியான விடைகளை நீங்கள் வந்து அடாப்ட் பண்ணி உங்களுக்கு ஜோதிடத்தை வழிநடத்தலாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.